Welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ இன்றைக்கி நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம் தாங்க வாங்கிட்டு சொல்லியிருக்கேன். நல்லா ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். இதில் என்னன்னா ஒன்றும் இருக்காது, மண்ணு கிண்ணெல்லாம் எதுவும் இருக்காது, முடி கிடக்கும். அதனால் இந்த முடி மேலே இருக்கும். அதனால் நல்லா கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அதுக்கு மேலே கழுவ வேண்டியதில்லை. ரெண்டு தண்ணி மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு இப்போ இந்த தண்ணியை எடுத்துகிட்டு வேறு தண்ணி ஊற்றி இதில் உப்பு போட்டு தான் ஏற்கனவே அவங்க பிடிச்சிருப்பாங்க. அந்த ரத்தம் பிடிக்கலையே, ஏன்னா உரையணும்னு. அதனால் இப்போ இதை நான் தண்ணிக்குள்ளே போட்டு தான் அவிக்க போகிறேன். வாங்க எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு இதை நான் இப்போ எண்ணெய் சட்டியில் வச்சுட்டேன்னா போதும் தண்ணி. இப்போ இது நல்லா வேகட்டும். வேக விட்டு நான் எடுத்து என்ன செய்கிறேன், இதை என்ன செய்ய போகிறேன்னு வேக விட்டு பார்க்கலாம். நல்லா வெந்துச்சா? நல்லா இதை இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு, இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை, இந்த தண்ணியை வடிகட்டி கீழே ஊற்றிட்டு இதை கட் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ எல்லாம் அந்த ரத்தம் இப்போ வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன் நானா. அப்போ எல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் எங்கள் அம்மா வாங்குவாங்க, வாங்கி குழம்பு வைப்பாங்க. ஒரு துண்டு வந்து இவ்வளோ பெரிய துண்டு போடுவாங்க. துண்டு வந்து இவ்வளோ பெரிய துண்டாக போடுவாங்க. இந்த மாதிரி இப்போ வந்து ஒரு ஆட்டு ரத்தத்தை வந்து மூணு இடத்துல பிடிச்சிருவாங்க போல. சின்ன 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 கிண்ணமாக வச்சுக்கிட்டு மூணு கிண்ணத்தில் பிடிச்சிருவாங்க போல. மூணு பிடிக்கிறாங்களா நாலு பிடிக்கிறாங்களோ தெரியல. அப்போ என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு மண் சட்டி மடை அப்படியே ஏந்தெல்லாம் நம்ம மீன் குழம்பு சட்டியெல்லாம் வச்சுருக்கோம்னா அந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரே சட்டியில் தான் பிடிப்பாங்க. ஒரு ரத்தம் வாங்கினோம்னாலே ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். அதிகமாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பொரியல் பண்ணுவாங்க. கட் பண்ணி அவிச்சிட்டு கட் பண்ணி போட்டு பொரிச்ச குழம்பு மாதிரி வைப்பாங்க அம்மா. சூப்பராக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்போ உள்ள டேஸ்ட்டெல்லாம் இப்போ நம்ம எப்படி வச்சோம்னாலும் வரமாட்டேங்குது. இப்போ வந்து இந்த ரத்தத்தை என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ ஒன்றா பிடிக்கிச்சு, அப்போ நாலஞ்சாக பிடிச்சிடுறாங்க. அதனால தான் ரெண்டு வாங்கிட்டு சொன்னேன். இதை இப்போ எடுத்து போய் நான் கட் பண்ணி குழம்பு தாங்க வைக்க போகிறேன். வாங்க போய் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தனி கறியாக வந்து ஒரு கால் கிலோ தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதுலேயே கொழுப்பு வச்சு வாங்கிட்டு வந்திருக்காப்புல. கொழுப்பு வேணான்னு சொல்லியிருக்கலாம். நான் போகலனாலே இப்படி தான். தனி கறியாக ஒரு கால் கிலோ வாங்கிட்டாங்கன்னு சொன்னேன். அதில் பாதி கொழுப்பு வச்சு வாங்கிட்டு வந்திருக்காப்புல. இதை என்ன செய்ய போகிறோம்னா, இதை நல்லா குக்கரில் விட்டு நல்லா விசில் விட்டுட்டு இது பெரட்டல் தான் செய்ய போகிறேன். குழம்பு வைக்கிறத இதை பெரட்டல் செய்ய போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எல்லாம் செய்வாங்கல்ல, இப்போ என் வயசில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கிராமத்து சைடில் உள்ளவங்களுக்கு தெரியும் எப்படின்னு. பூண்டு சின்ன சின்ன பூண்டாக நிறையா சரிக்கு சரி பூண்டு உரிச்சு போட்டு, அதே மாதிரி சின்ன வெங்காயமும் ஒரு வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு நாலஞ்சுமாக கட் பண்ணாமல் பெரட்டுவாங்க. இப்போ அது மாதிரி நான் பெரட்ட போகிறேன். வாங்க அதையும் எப்படி பெரட்டுறதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு சாதத்தில் போட்டு பிடிச்சி சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சின்ன வெங்காயமும் பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் எவ்வளோ இந்த கால் கிலோ கறிக்கு எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்ப்போம்.
பூண்டு பாருங்கள், இவ்வளோ பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பூண்டும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அதனால் பூண்டெல்லாம் நிறையா சேர்க்கலாம். இந்த பூண்டை நான் அப்படியே முழுசாக போட்டு தான் வதக்குவேன். நான் வதக்கையில் உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயமும் அந்த மாதிரி நல்லா வஞ்சகம் இல்லாமல் நிறையா உரித்து ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அந்த காய்க்கில கறிக்கு, இது வந்து ரத்த குழம்புக்கு. எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். எல்லாம் சின்ன வெங்காயம் தான் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரத்தத்தை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ ரத்த குழம்பு தாளிச்சிடலாமா? ரத்தம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு தட்டின சோம்பு, கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சோண்டு ஒரு ஸ்டாரு, ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு இது கல்பாசி. மட்டன் குழம்பு தாளிக்கிற மாதிரியே தான். நல்லா பொரி சோம்பெல்லாம் நல்லா போட்டோன்னா பொரிஞ்சதுக்கு பிற்பாடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயம்லாம் நல்லா விலை கம்மியாக நல்லா நிறையா நல்ல வெங்காயமாக இருக்குது. எந்தெந்த நேரத்தில் எது எது சீசனோ, இன்னும் கொஞ்ச நாள் போனால் விலை ஏறிடும். நிறையா சாப்பிட்டுக்கலாம். சின்ன வெங்காயம்லாம் சாதத்துக்கே நாங்கள் எல்லா குழம்புக்குமே நாலு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுக்கிட்டு தான் சாப்பிட்றது. ஏன்னா நல்லா ருசியாகவும் நல்லாவும் இருக்கும் இப்போ சாப்பிட்றதுக்கு. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ரத்தம் எப்படி கட் பண்ணி எடுத்துருக்க பாருங்க, சூப்பராக இருக்கா? கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வேகாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குழம்புல தானே போட போகிறோம், வெந்துடும். இந்த மாதிரி நான் சின்ன சின்ன துண்டாக போட்டிருக்கேங்க. எங்கள் அம்மா பெரிய பெரிய துண்டாக. இது நாலு துண்டு சேர்த்தது ஒரு துண்டாக இருக்கும். ஏன்னா அந்த ரத்தம் வந்து எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி ஏனத்தோலில் பிடிக்கையில் ரத்தமும் நல்லா வெயிட்டாக நல்லா கொஞ்சம் பார்க்கறதுக்கு உயரமாக இருக்குமா. அதை அவிச்சோம்னா பீஸ் இவ்வளோ இவ்வளோ பெருசு வரும். நம்ம கட் பண்ணோம்னா, அவிச்சு கட் பண்ணோம்னா பீஸ் இவ்வளோ இவ்வளோ பெருசு வரும். இதே தோசை தோசையாக இருந்தால் நம்ம ஊத்தாப்பம் மாதிரி, எப்படி சொல்கிறது, ஊத்தாப்பம் மாதிரி சின்ன சின்ன சின்னதாக இருக்கா, அதனால இது இவ்வளோ பெரிய பீஸ் தான் வரும். நான் அப்போ உள்ளதை சொல்கிறேன். அவ்வளோ வாசமாக அப்படி சாப்பிட்லாம். அப்போ உள்ளதெல்லாம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் வச்சதில்லை, இப்பயும் நான் ரொம்பலாம் அதை வந்து வச்சு நான் வைக்கிறது இல்லை. இன்றைக்கி ஏதோ ஒரு நினப்பு வந்துச்சு, சரி வச்சு சாப்பிட்லான்னு அதுக்காக வாங்கிட்டு வர சொல்லி வச்சிடலாம். இதுக்கு நம்ம புளியெல்லாம் சேர்த்துறது இல்லையா, அதனால கொஞ்சம் தக்காளி அதிகமாகவே சேர்த்துக்கணும். ஒரு மூணு தக்காளி, மீடியமான தக்காளி ஒரு மூணு தக்காளி இதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கல் உப்பு போட்டு வதக்கணும்னா நல்லா வதங்கும். ஒரு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன்.
தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ என்ன செய்யணும்னா, நான் என்ன தூள் எடுத்துக்கேன்னு பார்த்தீங்கன்னா கலந்த தூளுங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம்ல கலந்த தூள். வத்த குழம்புக்கெல்லாம் தனியாக தூள் இருக்கான்னு கேட்குறீங்களா? வத்த குழம்புக்கெல்லாம் இந்த தூளே நம்ம கலந்த தூள்னு அரைக்கிறோம்ல, இதுவே மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே போடலாங்க. பெரும்பாலும் கலந்த தூள் நிறைய பேர் வாங்குவாங்க. எல்லா குழம்புக்குமே சேர்க்கலாம். வத்த குழம்புக்கெல்லாம் சேர்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ வந்து இந்த ரத்த குழம்புக்கு இந்த கலந்த தூள் தான் சேர்க்குறேன். நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ வேணுங்கிற தூளை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம தேவையான தண்ணியை தூக்கி அதில் ஊற்றிட வேண்டியதான். இப்போ தண்ணியை சேர்த்துடலாமா? இப்போ எல்லாம் அந்த பச்சை தண்ணியை ஊற்றுறோம்லங்க. அப்போ எல்லாம் எங்கள் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பச்சை தண்ணியை அந்த குழம்புக்கு எந்த குழம்புக்குமே பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னுவாங்க. ரெண்டாவது மூணாவது கழுவுறோம்ல அரிசி தண்ணி, அதை ரெண்டு தடவை கழுவி கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை எடுத்து கம்ப்ளீட்டாக ஒரு நாள் பாக்கி இல்லாமல் அது ரசமாக இருந்தாலும் சரி அந்த கழனி தண்ணியில் தான் வைக்கணும்பாங்க. போதுங்க, கொஞ்சமாக குழம்பு போதும். இப்போ இதுக்கு நம்ம தேவையான உப்பை போட்டு கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு வெறும் தேங்காயாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எவ்வளோ நீங்கள் குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் அரைச்சி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கொதிக்க விட்டு காட்டுறேன். குழம்பு நல்லா கொதிச்சிச்சா அதில் வந்து நான் என்ன சேர்த்துருக்கேன்னா ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அதில் முருங்கைக்காய் இருந்தால் போட்டுக்கலாம். மட்டன் குழம்புக்கு என்ன சேர்க்குறோமோ அதை போட்டுக்கலாம். ரத்தத்தை போட்டு நல்லா ஒரு கொதி வந்துட்டு பிற்பாடு அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துடலாம். ரத்தமும் போட்டு நல்லா கொதிக்குதா? இப்போ தேங்காயை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேணாங்க. வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சிருக்கேன். பாக்கி எல்லா ஜாமானுமே நம்ம அந்த கலந்த தூளில் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. அந்த கலந்த தூள் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். ஒரு கலர் கலரி விட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். சூப்பரான ரத்த குழம்பு ரெடி. சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். பொரிச்ச குழம்பு மாதிரி தான், அவ்வளோதான். பொரிச்ச குழம்பு மெத்தடில் தான் நான் வைப்பேன். அருமையாக இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்தோடனே இதை இறக்கிட்டு நம்ம மட்டன் வதக்கி விட்டுடலாம். மட்டன் கிரேவி பண்ணிடலாமா? இப்போ துக்குனோண்டு பட்டை, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு ஸ்டார். இப்போ நல்லாவே பொரிஞ்சிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தோடைய பூண்டையும் சேர்த்துடலாம். நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்.
நல்லா நம்ம போட்ட வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கிட்டு அதில் ரெண்டு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி போட்டு வேக வச்சுருக்கேன். இதில் நம்ம இப்போ நம்ம வீட்லேயே மட்டன் பொடி ரெடி பண்ணுறோம்ல, அந்த மட்டன் பொடி தான் போட போகிறேன். போட்டுருவோமா? நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறோம்ல மட்டன் தூள், அந்த தூள் தாங்க. பார்க்கையிலே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒண்டியும் போட்டால் போதுங்க, வேறு எது இதோட வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இது போட்டிங்கனாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாத்துக்குமே இது சேர்க்கலாம். அது மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இதை போட்டுடலாம். நீங்கள் எவ்வளோ கறி எடுக்கிறீங்களோ எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருங்க. மட்டன் அவிச்சு வச்சுருக்கோமா, அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிட்டு தேவையான உப்பை சேர்த்துடலாம். காரம் நல்லா இது மல்லித்தூள் இது எல்லாமே கரெக்டான அளவில் இருக்கும். பார்க்கையிலேயே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மட்டனும் நல்லா வெந்திருக்குதா? இதுக்கு இப்போ கொஞ்சமாக நம்ம மட்டன் தண்ணி வேக வச்ச தண்ணியே கொஞ்சோண்டு இருக்குது, அதையே சேர்த்துக்கலாம் கொஞ்சம். அந்த தண்ணியவே நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மிச்சத்தை ரசம் வச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தள தளன்னு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இது வந்து நான் சாதத்தில் தொட்டு சாப்பிட்றதான். சாதத்துக்கு ஒரு கல் உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது வந்துங்க மட்டன் கொஞ்சமாக தான், கயல் சாப்பிட மாட்டாப்புல, மட்டன் சாப்பிடவே மாட்டாப்புல. கயல் மீன் நல்லா சாப்பிடுவாப்புல, அப்புறம் சிக்கன் சாப்பிடுவாப்புல, மட்டன் வந்து சாப்பிடவே மாட்டாப்புல. அதனால் கொஞ்சமாக செஞ்சாச்சு. ரத்த குழம்பு வச்சுருக்கேன்ல, அது சாப்பிடுவாப்புல. இது இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கு பிற்பாடு தேங்காய் அரைச்சி இருக்க தேங்காயை போட்டு, தேங்காயிலையும் நான் ஒன்றும் சேர்க்கலைங்க. நான் சோம்பு போட்டு தாளிச்சோம்ல, அவ்வளோதான். தேங்காய் வெறும் தேங்காய் தான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்குவேன். சூப்பராக நல்லா வதங்கி வந்துடுச்சா? தக்காளி போட்டேங்க, அது கையில் கொஞ்சம் வெளியில் போயிட்டாப்புல. அந்த தக்காளி போட்டு வதங்கினதை எங்கள் வீட்டுக்காரவங்க தான் வீடியோ பிடிச்சாங்க, அதை விட்டுட்டாங்க. தக்காளி போட்டு நல்லா வெங்காயம்லாம் வதங்கினதுக்கு பிற்பாடு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. நம்ம ரெடி பண்ணுற மசாலா ஐட்டம் எல்லாமே அருமையாக இருக்குன்னு சொல்கிறீங்க. உண்மையிலே அருமையாகவும் இருக்குங்க. இப்போ தேங்காயை சேர்த்துக்கலாம். இது வெறும் தேங்காய் தான், வேறு எதுவுமே அதில் நான் சேர்க்கலை. சேர்த்து நல்லா ஒரு சுருள் சுருளை நல்லா வதக்கி விட்டு இறக்கி வச்சுக்க வேண்டியதாங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கணுன்னா இறக்கி வச்சுக்கலாம். நான் அந்தளவுக்கு கிரேவியாக நான் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட தான் போட்டும் சாப்பிடுவாப்புல. எங்கள் பையன் போட்டுக்கிட்டும் சாப்பிடுவாப்புல, சாதத்தில் போட்டும் சாப்பிடுவாப்புல. இந்த மாதிரி தாங்க முன்னாடியெல்லாம் செய்வாங்க. அவ்வளோ அருமையாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் எங்கள் அம்மாவோட பக்குவம் தான். அம்மா அப்படி தான் செய்வாங்க. பூண்டு சரிக்கு சரி இன்னுமே பூண்டாக இருக்கும். அந்த பூண்டும் எண்ணெயும் அந்த கறியோடு சே சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ உள்ள பிள்ளைங்க இந்த பூண்டெல்லாமே ஒதுக்கி வைப்பாங்க. இதில் கிடக்க பூண்டெல்லாமே ஒதுக்கி வச்சுருவாங்க. அவ்வளோதான், நான் இறக்க போயிட காட்டுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி. அருமையாக இருக்கும். இந்த பூண்டோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சும்மா வெறும் ரசம் வச்சு இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் வச்சுருக்கேன் மட்டன் ரசமும் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். மட்டன் ரசமும் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அருமையான ரசம். இந்த ரசம் இருந்தாலே நமக்கு போதும், சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாப்பிடையில பார்ப்போங்க. சூப்பராக மட்டன் கிரேவி ரெடி ஆகிட்டா. எல்லாமே நம்ம ரெடி பண்ணுற திருவையில் அரைக்கிற மசாலா தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அப்புறம் குழம்பு பாருங்கள், ரத்த குழம்பு. இந்த மாதிரிலாம் யாரும் வச்சுருக்கீங்களா? வச்சு சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை இனிமேல் புதுசாக தான் ட்ரை பண்ண போகிறீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுவும் சூப்பராக இருக்குங்க தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் மட்டன் ரசம். அப்புறம் ரெகுலராக வறுக்கிற மாதிரி வத்தல் வடகம்.
அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க அத்தை, டெய்லி வத்தல் வச்சு சாப்பிட்றீங்க, ஆனா குண்டாகவே மாட்றீங்க அப்படின்னு.
ம் வத்தல் வச்சு சாப்பிட்டா குண்டாகுவாங்கன்னுலாம் இல்லை, எனக்கு பிடிக்கும். அதனால நான் ரெண்டு ரெண்டு நம்ம குழம்பு தாளிக்கையிலே அதில் போட்டு ரெண்டு பொரிச்சு எடுத்துக்குவேன். அப்போ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப பெட்டி போட போகிறோம்லங்க, அப்போ நான் புதுசாக போடுற வத்தலில் ரெண்டு பொரிச்சு பார்த்துட்டு தாங்க நான் பெட்டியே போட ஆரம்பிப்பேன். அதனால ரெகுலராகவே ரெண்டு பொரிச்சிடுவேன். அவ்வளோதாங்க. இந்த ரத்த குழம்பும் ரத்தம் பொ பொரிச்சு எல்லாம் சாப்பிட்டுருப்பீங்க. இந்த மாதிரி ரத்த குழம்பு வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள் கமெண்டில். நான் சூப்பராக வச்சுருக்கேன்னா என்னென்னா அதையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி மட்டன் கிரேவி செஞ்சுருந்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். இதெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.